இது பார்த்தீங்கன்னா பெட்ரூம், 4 லைட்டு, ஒரு ஃபேனா. நெக்ஸ்ட்டு இது கிச்சன். 1 2 3 4 கிச்சன், ஓகேவா?
ஆத்தி தரேன், ஆத்தி தரேன்,
இது வந்து போர்ட்டிகா. அந்த லாப்ட் மாரி சொன்னல, சின்ன ஜங்ஷன் 3 சின்னதுக்கு, அதுக்கப்புறம் பெரிய ஜங்ஷன் 3.
ஆத்தி தரேன். சூடு.
ஐயோ பாரு. ஆ அதெல்லாம் ஒரு ஐயடா. பாதி குடுமா, அது கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கணும்.
இதுக்கப்புறம் ஹால்.
இது வந்தா
ஹாலில் வந்து 1 2 3,
இந்த
ஒரு நிமிஷம் இரு.
வீடியோ எடுத்துட்டு
1 2 3. இது வந்து ஊஞ்சல் போடுறதுக்கு. அது வந்து ஸ்பேனு ரூம் சென்டர்லேருந்து.
இது வந்து பைப் போடுறதுக்கு எல்லாத்தையும் சொல்கிறாப்பா. கை காமி, கை காமி.
அதுக்கப்புறம் சர்க்கியூட் பார்த்தோன்னா 3 சர்க்கியூட்டு. பெட்ரூமுக்கு ஒன்று, கிச்சனுக்கு ஒன்று, ஹாலில் வந்து அது அங்கே அது வரும் டிபி பாக்ஸு பக்கத்தில் பக்கத்துல இருந்து எடுத்துக்கலாம்.
ஏன் 6 லைட் வந்து.
போர்ட்டிகாவில் இந்த ஜங்ஷன்லேருந்து போய் அந்த ஜங்ஷனில் கனெக்ட் ஆகுது. 1 2 3 4 சர்க்கியூட்டு. மெயின் ஒயர் மீட்டர் பாக்ஸில் வந்து வரும் பார்த்தியா, அதை போட்டிருக்கும் பாரு.
நீரை ஆத்தி தரேன் உனக்கு. எது அது சூடாகுது உனக்கு? இது.